நம்பிக்கையினால் நம் வாழ்வை இறைவன் பாதம் அர்ப்பணித்து வாழ்வோம். நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் 32ஆம் வாரம். ஸ்காட்லாந்து நாட்டு புனித மார்க்ரெட், புனித கெட்ரூட் கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. நம் ஆண்டவர் வரும்போது மண்ணுலகில் இறை நம்பிக்கையை காண்பாரோ என்ற நற்செய்தியாளரின் கேள்வி நம் ஒவ்வொருவரையும் பதில் கூற அழைக்கின்றது. இக்கேள்வி நம் கிறிஸ்தவ வாழ்வை சிந்தித்து சீர்தூக்க வழிவகுக்கின்றது. நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாதோ என்ற மனநிலை நம்மை தொற்றிக்கொள்ளும் போது இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வருகின்ற ஏழை கைம்பெண்ணின் நம்பிக்கை குரல் நமக்கு மேலும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை அதிகரிக்கின்றது. ஆகவே இதே நம்பிக்கையினால் நம் வாழ்வை இறைவன் பாதம் அர்ப்பணித்து ஆண்டவரின் கேள்விக்கு பதிலாக வாழ முயற்சிப்போம்.